நண்பர்களுக்கு பசுமை வணக்கம்ங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இயற்கை முறை விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம வயல்ல பாத்தீங்கன்னா இப்ப இந்த சீரக சம்பாவில பாத்தீங்கன்னா இலை சுருட்டு பொரியான்னு சொல்லக்கூடிய இந்த இலை சுருட்டு இதா பாருங்க வந்திருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம இப்ப ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்ட்டு லைட்டா ஆரம்பிச்சிருக்கு. இப்பவே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம வயல்ல பாத்தீங்கன்னா சயோனா பாக்டீரியா இதா பாருங்க, இந்த பாசிகள் இதுதான் வந்து சயோனா பாக்டீரியா. நெல் வயல்ல நம்ம வந்து பதினஞ்சு வருஷமா இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால நம்ம வயல்ல இந்த சயோனா பாக்டீரியா அளவு கடந்த சயோனா பாக்டீரியா அபரிமிதமா உற்பத்தி ஆகி இருக்குதுங்க. அதனாலதான் எனக்கு வந்து விளைச்சல் நல்லா வருதுங்க. ஏன்னா இப்ப இது வரைக்கும் எந்த இடுபொருளுமே இந்த சீரக சம்பா நெல் வயலுக்கு நான் எதுவுமே கொடுக்கலீங்க. இன்னைக்கு தான் இதுக்கு வந்து இந்த இலை சுருட்டுக்காக நம்ம இன்னைக்கு ஸ்ப்ரே கொடுக்குறோங்க. அதுக்கு என்ன கொடுக்குறோன்னா என்னோட காங்கேயம் ஒன் லிக்விடுங்க, இது நான் இன்னைக்கு ஸ்ப்ரே கொடுக்குறேனுங்க. அதே மாதிரி என்னுடைய கண்டுபிடிப்பான தென்னை மரத்துக்கு வரக்கூடிய வெள்ளை பொறியான் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, ரூல் கோஸ் ஈ, வெள்ளை ஈ, வாடல் நோய், தஞ்சாவூர் வாடல், கேரள வாடல்னு சொல்றோம் இல்லைங்களா, இது எல்லாமே நிவர்த்தி ஆகுதுங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல ஸ்ப்ரே பண்ணோம்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல நிவர்த்தி ஆகுதுங்க, அந்த பூச்சி இறக்குது. அதே மாதிரி தரை வழியா கொடுத்தாலும் சரிங்க, வேர் வழியா கொடுத்தாலும் சரி, காப்பு இல்லாத மரம் காய் பிடிக்குதுங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்கோம். என்னுடைய கண்டுபிடிப்பு எல்லாமே நம்ம டெஸ்ட் கொடுத்து தான், லேப்ல கொடுத்து டெஸ்ட் கொடுத்தா நம்ம ஆதாரப்பூர்வமா நான் கொண்டு வந்து வச்சிருக்கிறேங்க விவசாயிகளுக்கு. அதுக்கப்புறம் தான் நான் பயன்படுத்தி பார்த்துட்டு தான் விவசாயிகளுக்கு வெளியில சொல்றேங்க. ஏன்னா நான் அனுபவத்தில் நான் சொல்றேன், பயிற்சின்னு யாருக்கு நான் கொடுக்கறது கிடையாதுங்க. ஆலோசனை மட்டும்தான் ஒரு விவசாயி ஒரு விவசாயிக்கு ஆலோசனை தான் கொடுக்க முடியும். இப்ப என்னோட மண்ணோட தன்மை பயிரினுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா எப்படின்னா இந்த இடத்துல தான் இந்த பயிரினுடைய வளர்ச்சி ஒரு மாதிரி இருக்குங்க, இந்த இடம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், இந்த மண் ஒரு தன்மையா இருக்கும். இதே என்னுடைய வயல்ல அந்த வரப்போறதுல பாத்தீங்கன்னா அந்த மண் ஒரு தன்மையா இருக்கும். அந்த மண்ணுக்கு பயிரினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அதே இந்த பக்கம் ஒரு மூணு அடியில பயிரினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குதுங்கிறத இதை பார்த்தா விவசாயிகள் நீங்களே புரிஞ்சுக்கலாங்க விவசாயிகளே. அதனால தயவு செஞ்சு பயிற்சின்னு போய் எந்த கொம்பனாலையும் பயிற்சி கொடுக்க முடியாது யாருக்கிட்டையும். தயவு செஞ்சு விவசாயிகளை ஏமாந்துடாதீங்க. ஒரு விவசாயிக்கு விவசாயி ஆலோசனை மட்டுமே கொடுக்க முடியுமே தவிர பயிற்சி எந்த காலத்திலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு திருட்டு கும்பல் வந்து நிறைய வணிகம் பண்றத ஆரம்பிச்சிட்டானுங்க. விவசாயிகளை ஏமாத்தி திருட்டு கும்பல் வணிகம் பார்க்கறத ஆரம்பிச்சிட்டானுங்க. அதனால விவசாயிகளே தயவு செஞ்சு எந்த இடத்துலையும் ஏமாந்துடாதீங்க. இப்போ நான் விவசாயிகளுக்கு ஒரு இது சொல்றேன், என்னன்னாங்க, இந்த ஒரு விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்தேன், நான் பயிற்சி கொடுக்குறேன்னு சொன்னவன்லாம் வாரத்துல ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்தவன் ஒரு நபருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வீதம் வசூல் பண்ணியிருக்கான்னு பாதிக்கப்பட்ட விவசாயிகள்லாம் என்கிட்ட சொன்னாங்க. என்ன நான் போடணுங்க, நான் வந்து பயிற்சி கட்டின ஒரு ஐநூறுங்க, அதுக்கான இடுபொருள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு லிட்டர் கொடுத்தாங்க, அதுக்கு ஒரு ஐநூறுங்க. பிடிஎஃப் பைல் மல்லிகா மேடம் அவர்கள் எழுதின பிடிஎஃப் பைல் வித்ததுக்கு ஒரு ஐநூறு ரூபாய். இது மாதிரி ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துட்டு வந்தாங்க, வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு பத்து பேர் பாஞ்சு பேர் கூப்பிடுறாங்க. இவங்களையெல்லாம் ஒண்ணு சேர்த்தீங்க, அந்த மேடம்கிட்ட பேசிட்டுங்க, அதுக்கு அவங்க மூலியமா அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம்ட்டு நாங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப எல்லாத்தையும் அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள்லாம் இப்படி நாங்க போய் ஏமாந்துட்டுமே அப்படின்னு சொல்லி இப்ப அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்காங்க. மேடம்கிட்ட பேசிட்டு கண்டிப்பா அதுக்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கை நாங்க எடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய அனுமதி இல்லாம என்னோட வீடியோவை ஒருத்தன் திருடி யூடியூப்ல போட்டான், அவன் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நான் என்னுடைய லாயர்கிட்ட நான் கலந்து பேசிட்டு இருக்கிறேங்க. அதுக்கு முறையா நடவடிக்கை எடுத்து அதுக்கு என்ன பண்றதுங்கிறத இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேங்க. கண்டிப்பா அதுக்கான நடவடிக்கை எடுப்பேங்க கண்டிப்பா. ஆனா விவசாயிகளே எந்த இடத்துலயும் பயிற்சின்னு போய் யாருக்கிட்டையும் ஏமாந்துராதீங்க. ஒரு ஆலோசனை மட்டுமே கொடுக்க முடியுமே தவிர பயிற்சி யாரும் கொடுக்க முடியாதுங்க. அதனால அவங்கவுங்களே சொந்தமா தயாரிக்கணும், இதுதான் உண்மைங்க. இதா பாருங்க, நம்ம இதுக்கெல்லாம் கொடுக்குறோம். எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பயிரினுடைய வளர்ச்சி என்ன, அதோட தன்மை என்னங்கிறத நம்ம அப்பப்ப யூடியூப்ல நம்ம பதிவு போடுவோங்க. இதே நம்ம வயல்ல பாத்தீங்கன்னா சயோனா பாக்டீரியா இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அபரிமிதமா உற்பத்தி ஆயிருக்குது அப்படிங்கறத நீங்களே பார்த்தா தெரிஞ்சுக்கலாங்க. இதா பாருங்க, இதா பாருங்க, இது எல்லாமே சயோனா பாக்டீரியா தாங்க. இது இதெல்லாம் சயோனா பாக்டீரியா தான். இது இதை பத்தி தெரியாத தற்குறிய அறவ அறவரை தான் ஒரு வித்தலை தாவரம்னா என்ன, இரு வித்தலை தாவரம்னா என்னன்னு சொல்ல தெரியாத முட்டாள்லாம் தான் என்னன்னே தெரியாததான் அடுத்தவனோட கண்டுபிடிப்பை திருடி வித்து புலப்பத்தனம் நடத்திட்டு இருக்கானுங்க. நம்ம யாரோட கண்டுபிடிப்பும் திருடல, காப்பி அடிக்கலைங்க. நம்ம சுயமா என்னுடைய சுய முயற்சியில ஒவ்வொன்றும் நான் கண்டுபிடிக்கிறேன், கத்துக்கிறேன். எல்லாமே என்னுடைய வயல் தான், சோதனை வயலுங்க. நம்ம அடுத்தவங்ககிட்ட திருடிக்கிட்டு வந்து அடுத்தவனோட கண்டுபிடிப்பை காப்பி அடிச்சுக்கிட்டு வந்தாலும் நம்ம வித்து வணிகம் பண்றது நம்மளுடைய நோக்கம் கிடையாதுங்க. அதனால நம்மளுடைய நோக்கமே வந்து எல்லாத்தையும் இயற்கை விவசாயத்துக்கு மாத்தணும், எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும், எல்லாரும் நல்லா வாழணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கங்க. அந்த நோக்கத்தை சீரும் சிறப்புமா செம்மையாவும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால எல்லாருமே நஞ்சில்லாத உணவு வாங்கி சாப்பிடுங்க. எல்லாரும் நலமோடும் வளமோடும் நீண்ட ஆயுளோடும் சீரும் சிறப்புமா இருங்க. நன்றிங்க.